வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. அடுத்த வாரம் வந்து டாப் ஸ்பீச் எதில் இருக்குன்னு சொன்னால் கேம் சேஞ்சர் தான். கேம் சேஞ்சருடைய ஆடியோ வீடியோ வெளியீட்டு விழா நான் அடுத்த வாரம் சென்னையில் நடக்க போகுது. அதுக்கு முன்னால் முதல்ல ஹைதராபாத்தில் ஆரம்பித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சென்னைக்கு வர்றதாக இருக்காங்க. இந்த சென்னையில் நடக்கிற இந்த விழாவுக்கு வந்து யார் கலந்துக்குவா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்போவே ரசிகர்கள்ட்ட இருக்குது. ஏன்னா சங்கருடைய படம் மட்டும் காரணமாகாது, ராம் சரணுடைய மிக பிரம்மாண்டமான ஆக்ஷன் இந்த இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இந்த சென்சாருக்கு போய் பார்த்தவங்கெல்லாம் வெளியே வந்து நிறையா சொல்லி விட்டாங்க. சென்சாரில் அவ்வளோவா கட்டு கிடையாதான். அந்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அந்த பேரை மாத்திரம் மாற்ற சொல்லியிருக்காங்க. மற்றபடி இந்த ஆபாச வசனங்கள் இந்த அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அப்படியே மியூட் பண்ணால் சரியாக போயிடும். மற்றபடி எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அந்த படத்துக்கு. ஆனால் படத்தை பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இந்தியன் 2, அதாவது சங்கர் இயக்கிய படங்கள் இருக்குல்ல, நம்ம தமிழில் இயக்கிய படங்கள் இருக்குல்ல, ஜென்டில்மேன்லேருந்து ரஜினிகாந்த் நடித்த படம், கமல் நடித்த படம், இந்த படங்கள்லாம் இருக்குல்ல, இந்த படங்களை விட ஒரு வித்தியாசமாக இருக்குது. அதுவும் செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பேச்சு இப்போ ஆந்திராவிலையும் பரவிருச்சு, தமிழ்நாட்டிலையும் பரவிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி அந்த முதல் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து நல்லா இருக்குது, அதை தப்பு சொல்ல முடியாது. புஷ்பா 2வை தூக்கி அடிக்கும் இந்த படம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால ராம்சரனுடைய அப்பா சஞ்சீவி என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த படத்துக்கு எப்படியும் நம்ம நிறைய உழைச்சாகணும், இதுக்கு பெரிய புஷ்அப் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தன்னால் இயன்ற அளவுக்கு ப்ரொமோஷனில் கலந்துக்கிட்டு வர்றாரு. ப்ரொமோஷனுக்கான ஏற்பாடுகளை அவரே நிறைய கலந்துக்கிறாரு. நிறைய விஷயங்கள் மற்றவங்களையெல்லாம் தனக்கு தெரிஞ்சவங்களையெல்லாம் கூப்பிடுறாரு. இப்போ இங்கே நம்ம சென்னையில் நடக்க போகுது. அதாவது இந்த வாரம் இருக்காது, ஏன்னா நாளைக்கு வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாளில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்த வாரம் தான், ஏன்னா 10ஆம் தேதி தான் படம் ரிலீஸு. ஆக அடுத்த வாரம் தான் அந்த இது இருக்கும், ப்ரொமோஷன் விழா இருக்கும். சரி, இந்த ப்ரொமோஷன் விழாவில் வந்து யார் யார் விஐபி கலந்துக்குவாங்க? இப்போ சென்னையில் இருக்க விஐபிஸ் யார் அப்படின்னு பார்த்தா, இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு கமல் சாருக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் ஃபாரினில் இருக்கார், அமெரிக்காவில் இருக்கார். சரி, மீதமுள்ள முக்கியமான தலைவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர், அதுக்கடுத்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய், அடுத்து அஜித். இந்த 3 பேருமே வருவாங்களா அப்படின்னா அஜித்தை விட்டுருங்க. அஜித் இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியல் கூட்டத்திலாம் அவர் கலந்துக்க மாட்டார். என்ன நானே இப்போ கான்ட்ரவர்சியல் அப்படின்னு சொல்கிறேன்னா, இருக்குது ஒரு நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு தெரிஞ்சதை சொல்லுவோமே, அது உங்களுக்கு தகவல் தெரியணுமில்ல. ஏன்னா இப்போ ரஜினி சார் வந்தாருன்னு சொன்னால், ஆனால் அவர் வந்து நம்ம சிரஞ்சீவி சார் இருக்கார்ல, அவரும் ரஜினிகாந்தும் நம்ம இன்ஸ்டியூட்டில், ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் ஒன்றா படித்தவங்க. ஆகையினால சிரஞ்சீவி கூப்பிட்டா அவர் தட்ட மாட்டார். அது மட்டும் இல்லை, சங்கர் சாரே வச்சுக்கோங்க, சங்கர் சார் கூப்பிட்டா ரஜினி மாட்டேன்னு சொல்ல போகிறாரா? சொல்ல மாட்டார். அடுத்து தில்ராஜு கூப்பிட்டா விஜய் வந்து தான் சேருவார். விஜய் ஏன்னா அவர் ஃப்ரெண்டு இல்லை, தில்ராஜ் வந்து விஜய்க்கு ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்டு இல்லை, அவருக்காக நிறையா படங்கள்லாம் எடுத்து நிறைய தியாகங்கள்லாம் பண்ணியிருக்காருல்ல. ஆகவே அவர் கூப்பிட்டா அவங்க வரத்தான் செய்வார், விஜயும் வரத்தான் செய்வார். அது மட்டுமல்ல, சங்கர் கூப்பிட்டாவே இது வரைக்கும் நம்மளை கூப்பிடாதவர் கூப்பிட்றாரே அப்படின்னு சொன்னால் வரத்தான் செய்வார். ஏன்னா இப்போ உள்ள நிலவரப்படி இந்த விழா நடந்தால் நடக்கும், விழா நடக்கும். இந்த விழாவுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இவங்க கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தால் ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்டம். எந்த வகையில்? ரஜினி சார் வந்தார்னா அவர் ஒரு கதை சொல்லுவார், குட்டி கதை சொல்லுவார். அப்புறம் இந்த வளரும் அரசியல்வாதிகளுக்கு அறிவுரை சொல்லுவார். அதாவது நம்ம விஜய் மாதிரி ஆளுகளுக்கு ஒரு அட்வைஸ் சொல்லுவார். எல்லாமே மறைமுகமாக தான் இருக்கும், நேரடியாக வந்து சொல்ல போகிறதில்ல. அடுத்து விஜயும் குட்டி கதை சொல்லுவார். அவர் சொல்கிற குட்டி கதைக்கு நேர்மாறாக இவர் ஒரு குட்டி கதையை அவுத்து விடுவாரா, அதில் மோதல் வருமா அப்படின்னு பார்வையாளர்கள்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா விஜயும் சும்மா சொல்லக்கூடாது. ஏன்னா இப்போ அவர் வந்து கரண்ட் பாலிடிக்ஸில் எப்படி இருக்காருன்னா அனலாக இருக்கார். திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிர்ப்பு ரொம்ப கடுமையாக கொடுக்கணும் அப்படிங்கிறத இப்போவே இறங்கிட்டார். இது 2026 வரைக்கும் நீடிக்குமா அல்லது தொஞ்சு போகுமா அப்படின்னு சொன்னால் இந்த அரசியல் போக்கை பொறுத்து இருக்குது, இல்லை இவருடைய அணுகுமுறையை பொறுத்து இருக்குது. ஆகவே வந்து அங்கே அரசியல் பேசாமல் இருக்க மாட்டார் விஜய். ஏன்னா ஒரு கிடைக்கிற ஒரு வாய்ப்பு அதை பயன்படுத்திக்க பார்ப்பார்ல, கிட்டத்தட்ட ஜாடையானாச்சும் சொல்லுவார்ல. எப்படி எல்லாம் குட்டி கதை சொல்லி ஜாடையாக தங்களுடைய கருத்துக்களை வெளியிடுறாங்களோ அதே மாதிரி அரசியல் கருத்துக்களையும் அப்படி ஜாடமடையாக சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. ஆக இவங்க 2 பேரும் கலந்துக்கிட்டால் மிகப்பெரிய விளம்பரம் அந்த படத்துக்கு கிடைச்ச மாதிரி, ப்ரொமோஷன் யாருக்கும் கிடைக்காத ப்ரொமோஷன் இந்த படத்துக்கு இவங்கனால கிடைக்கும். 2 பேருனால, 2 பேரும் வந்தால் நிச்சயமாக கிடைக்கும். ஆக இதை பயன்படுத்திக்கத்தான் ப்ரொடியூசர் விரும்புவாங்க.
தில்ராஜு விரும்புவார், சிரஞ்சீவி விரும்புவார், ராம் சரணும் விரும்புவார். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் கால் வைக்கணும், தங்களுடைய படம் சக்ஸஸாக போகணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்காங்க. ஏன்னா சங்கருடைய படம்னா இங்கே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, என்ன தான் பண்ணியிருக்காரு, எப்படி தான் பண்ணியிருக்காருங்கிறத பார்க்குறதுக்கு ஒரு இது இருக்குது. அதுவும் போக இந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டாங்க. படம் எக்ஸலன்ஸாக இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் தப்பு பண்ணாது, செகண்ட் ஹாஃப் அதிரி புதிரியாக இருக்குது. சங்கரனுடைய அதாவது பாடல் காட்சிகள்லாம் அப்படியே ரவா லட்டு மாதிரி இருக்கான். லட்டு மாதிரின்னு சொல்கிறத விட ரவா லட்டுன்னு சொல்லலாம். அது ஒரு டேஸ்ட்டு தானே. அந்த மாதிரி ரொம்ப செக்ஸியாகவும் இதாகவும் எடுத்திருக்காரு சங்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம அடுத்த வாரம் தான் பார்க்க போகிறோமே. ஆனால் இந்த எதிர்பார்ப்பு ரஜினி விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்தால் ஒரு பெரிய ஒரு மாற்றம் அரசியலிலும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இங்கே நான் பதிவு பண்ண ஆசைப்பட்றேன். பொங்கலுக்கு பாலாவுடைய வணங்கான் வருது. அடுத்து காதலிக்க நேரமில்லை, 10 ஹவர்ஸ், படைத்தலைவன், மெட்ராஸ்காரன், தருணம், சுமோ, இந்த படங்கள் வருது. இதில் வணங்கான் வந்து மிகவும் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா பாலா இயக்கியிருக்க படம், ரொம்ப நாள் கழித்து பாலா படம் வருது. இப்போ தான் பாலா வந்து மனம் திறந்து அவரும் பேசியிருக்கிறாரு, சூர்யாவும் பேசியிருக்காரு, சிவகுமாரும் பேசியிருக்காரு. ஆகவே ஒரு புதிய எதிர்பார்ப்பு பாலா மேலே இருக்குது. அப்புறம் சில கான்ட்ரவர்சியான சில முன்னால் அவர் மீது இருந்த கான்ட்ரவர்சியானதுலலாம் அவுத்து விட்டார். இதுதான் நடந்தது, ஆக என்மேல் குற்றம் இல்லையா அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லிவிட்டார். ஆக பாலாவுடைய படம் எதிர்பார்க்கப்படுகிறது சொல்லி நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.